எல்லாரும் நினச்சிருக்காங்க Naturopathyனா ஆ நல்ல ஆரோக்கியமானது, நல்ல ஹைஜீனிக்கானது, நல்ல Organic ஆக இவங்க எதை சாப்பிட சொல்லுவாங்க, அது ஒன்று Nutrition கன்று வரும், நம்ம இவங்ககிட்ட போனால் நல்லா சாப்பிட சொல்லுவாங்க, நமக்கு நோய் போயிடும்.
ம். ம்.
அப்படி கிடையாது. ஆக்சுவலாக we are made of cells.
ம்.
இது நம்ம ஆண்டாண்டு காலமாக பின்பற்றி வந்த மருந்தில்லா மருத்துவ முறை.
ம்.
நம் உடம்பே நம்மில் நடக்கும் நிறைகுறைகளை சீர் செய்ய உகந்தது. அப்போ நம்மளோட பெண்களுக்கு நோய் எதிர்ப்பு தன்மை ஜாஸ்தி. ஏன்னா பெண்களுக்கு நோயே வராது பேசிக்காக, நல்லா கரெக்டாக வாழ்ந்தாங்க. நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க, நம்ம வெளியே போயிட்டு வந்த உடனே கை கால்லாம் கழுவணும். கொரோனா பீரியடில் மட்டும் கழுவக்கூடாது, ஜென்ரலாக கை கால் சுத்தம் மொத்தமாக.
ம்.
ஏன்னா நம்ம ஸ்கின்ல எல்லா இடத்துலையும் ஹக்கில் ஹக்கில் எல்லா இடத்துலையுமே வேர்வைகள் தேங்கி கெட்டதெல்லாம் தேங்கி இருக்குல்ல, அந்த மூச்சை நான் வெளியே எடுக்கிறேன், அந்த சளிகளை வெளியே எடுக்கிறேன்.
ம்.
அந்த சளிகளை வெளியே எடுக்கும்போது அடுத்த இம்மீடியட்டாக நெஞ்சு சளி, கண்ணை கழுவி கண்ணுல இருந்து இப்போ பாதி பேருக்கு பார்த்தீங்களா கண்ணீரே வரதில்லை.
ம்.
ஒரு டெத்துக்கு போனாலும் கண்ணீர் வரதில்லை. ஏன்? வெளிச்சத்தை பார்த்து. இது தண்ணி.
ம். ம்.
ஆ நீர் வாழ்வனுக்கு ஈரறிவு, ஊர்வனுக்கு நான் மூன்றறிவு, பரப்பனுக்கு நாலு அறிவு, ஓடுவனுக்கு ஐந்து அறிவு, நமக்கு ஆறு.
ம். ம். MalaiMurasu Pulse நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப ஒரு ஸ்பெஷல் எபிசோட்ல இருக்கிறோம். உங்க எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச doctor Leo Antony sir, naturopathy consultant doctor இங்கே நம்ம கூட இருக்காரு. ஸோ நிறைய விஷயங்கள் பற்றி இவர்கிட்ட கேட்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன்.
சரி,
நம்ம வியூவர்ஸ் எல்லாமே வந்து உங்களுடைய வீடியோஸ்க்காக காத்துட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நான் எதை பற்றி கேட்கணும் விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், Naturopathy அப்படின்னா என்ன?
குட்.
ம் Naturopathyனா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நேச்சுரல் டாக்டர்னா என்ன Doctor அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்கும்.
டாக்டரா அவங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ம்
ஆக்சுவலாக ஒன்று புரிஞ்சுக்கணும், Naturopathy வந்து நம்ம ஊருக்கு ரொம்ப பழமையானது.
ம் ம்
ஆக்சுவலாக Allopathy இங்கே வர்றதுக்கு முன்னாடியே Naturopathy தான் ஃபாலோ பண்ணாங்க.
ம் ம்
யார் ஃபாலோ பண்ணியிருப்பா? நம் தேசப்பிதா.
ம்
அவர் நம்ம தேசப்பிதா பல புக்ஸு Naturopathyக்கு எழுதியிருக்காரு.
ம்
இந்தியாவிலே அவரு அவர் தான் முன்னோடியான ஃபாலோவர்.
ம்.
இப்போ அவர் பேனல்ல இருந்த அந்த பொலிட்டீஷியன்ஸ் எல்லாருமே ஃபாலோ பண்ணது நேச்சுரோபதியை தான் ஃபாலோ பண்ணாங்க.
ம். ம்.
அவர் உயிரோடு இருக்கிற வரை அவர் அலோபதிக்கு அப்ரூவல் கொடுக்கல.
ஓ.
ஃபார்ட்டி செவனுக்கு அப்புறம் ஃபார்ட்டி செவனில் அவர் டெட் ஆன அதுக்கு அப்புறமா தான் ஃபிஃப்டியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஃபிஃப்டி ஃபைவ்ல சைன் ஆகி சிக்ஸ்டிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க உள்ளே வந்தாங்க.
ம். Okay. ம்.
Okay, this is the process. And என்ன ஒன்று, இது என்ன சயின்ஸ்ன்னு கேட்குறீங்க.
ம். ம்.
நம்ம ஆயுஷ் இருக்கு.
ம்.
ஆயுஷில் Ayurveda, Y stands for yoga and naturopathy it is. அங்கே என் போட்டிருந்தா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
ம். ம்.
Naturopathy and yogic science it is.
ம்.
U for Ina Unani and S for Siddha, H for homeopathy.
ம்.
இப்போ எங்கே வந்திருக்கு Naturopathy? தெரியாமலே மறைஞ்சு உள்ள இருக்கு.
Okay.
Okay, it's comes under AYUSH. இதுதான் நேச்சுரோபதியோட சோர்ஸ்.
ம்.
இது நம்ம ஆண்டாண்டு காலமாக பின்பற்றி வந்த மருந்தில்லா மருத்துவ முறை.
ம்.
நம் உடம்பே நம்மில் நடக்கும் நிறைகுறைகளை சீர் செய்ய உகந்தது.
இது சித்தாவுக்கு வேறுபட்ட ஒன்று.
யா, சித்தா வந்து மெடி மெடிசினல் Science it is.
ம். Okay.
சரிங்களா?
ம்.
இது மருந்தில்லா இயற் நேச்சுரலும் மருந்து கிடையாது.
அந்த மாதிரி Natural மருந்தும் கிடையாது, மருந்தே கிடையாது.
Natural அப்போ there is no need of மருந்து.
ம்.
சரிங்களா?
ஓகே.
ஓகே, இதில் என்ன பண்ணுவோம் பேசிக்காக?
ம். ம்.
எல்லாரும் நினச்சிருக்காங்க நேச்சுரோபதினா ஆ நல்ல ஆரோக்கியமானது, நல்ல ஹைஜீனிக்கானது, நல்ல ஆர்கானிக்காக இவங்க எதை சாப்பிட சொல்லுவாங்க, அது ஒன்று Nutrition கன்று வரும், நம்ம இவங்ககிட்ட போனால் நல்லா சாப்பிட சொல்லுவாங்க, நமக்கு நோய் போயிடும்.
ம். ம்.
அப்படி கிடையாது. ஆக்சுவலாக we are made of cells. Okay, crores and crores of cells we are. நல்லா புரிஞ்சுக்கணும். பேசிக்கு ஒரு நாளைக்கு நம்ம உடம்புல இருந்து மூணு கோடி அணுக்கள் இறக்குது. நம்ம ரெண்டு பேருக்கும் நம்ம வயசுக்கு தகுந்த போல், நம்ம வாழ்கிற விதத்துக்கு தகுந்த போல் it may differ some lakhs or something.
Okay.
ஆனால் தோராயமாக ஆனால் ஆவரேஜாக மூணு கோடி அணுக்கள் இறக்குது.
ம். ம்.
இந்த இறக்குற அணுக்கள் நம்ம உடம்பு விட்டு வெளியே வரணும்ல, என்ன ரூபத்தில் வெளியே வருது? மலம், ஜலம், வேர்வை, நாற்றம், கண்ணீர், ஊளை, எல்லாத்துலேயும் வருது.
ம். ம். ம்.
இன்னும் ரெண்டு மூணு விதத்துலேயும் வருது.
ம்.
நம்மளோட இது டெட் செல்.
ஓ, முடி விழுந்தா அது டெட் செல்லா?
முடி முடி is a dead cell.
ஓ.
விழுகிறது வேற, சரிங்களா?
<laughs> ஆ.
நகம் டெட் செல், நம்ம ஸ்பூட்டம் டெட் செல், நம்ம ஸ்பெர்ம்ஸ், அண்ட் then பெண்களுக்கு வரும் மாதவிடாய் ரெட் செல்ஸ்.
ஓ. ஓகே.
அப்போ நம்மளோட பெண்களுக்கு நோய் எதிர்ப்பு தன்மை ஜாஸ்தி. ஏன்னா பெண்களுக்கு நோயே வராது பேசிக்காக, நல்லா கரெக்டாக வாழ்ந்தாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு சைக்கிள் ஒரு மாதத்துல டுவெண்ட்டி செவன் டேஸ்லேருந்து அவங்களுக்கு அவங்க உடம்புல என்ன கெட்டது இருக்கோ அதை அடிச்சுட்டு வெளியே வந்துடும்.
சரி.
இதனால தான் பெண்கள் ஆரோக்கியமாக இருந்தாங்க.
ம். ம்.
இப்படி இறக்கிற அணுக்கள் நமக்கு ஆவரேஜாக வெளியே வர வேண்டிய அணுக்கள் சரியாக வெளியே வரலன்னா ஒரு நாளைக்கு point zero zero one percent அந்த இறக்க இறந்து போன அணுக்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு வெளியே வரலன்னா அது சேர சேர அது நோய் தானே.
ம். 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 ஓகே.
ஒரு ஆறு மாதம் சேர்ந்தா அது அக்ரிவேஷன் இருக்கும்ல, தேங்கும்.
தேங்கும்.
அது எங்கே வேணால் தேங்கலாம், புரியுதுங்களா?
ஆ.
அது தேங்குற இதை இடத்தை பொறுத்து உங்களுக்கு டிஸார்டர் வருது.
அது தேங்குறது வந்து அழுக்குன்னு சொல்லுவீங்களா? இல்லைன்னா அது dead cell.
எல்லாமே dead cell it is இறந்து போன அணுக்கள்.
Okay.
அந்த இறந்து போன அணுக்களுக்கு உங்களுக்கு ஆக்சிஜன் பற்றாக்குறையினால அது வெளியே வர முடியல, புரியுதுங்களா? அது இங்கே தேங்கினா அதுக்கான ஒரு நோயின் பேரை வச்சிடுறீங்க. நம்ம ரீனல் ரிலேட்டடில் தேங்கினா அங்கே ஒரு நோயின் பேரை வச்சிடுறீங்க. நம்ம டைஜஸ்டிவ் ட்ராக்ல ஃப்ளோ பண்ணுறது அதில் வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு நோயின்னு நினச்சி அதுக்கான மருந்து மாத்திரை எடுக்கிறீங்க, புரியுதுங்க? இப்போ இந்த தேங்கிய இது வெளியே வரணும்ல, அது எப்படி வெளியே எடுப்பீங்க?
ம்.
வெளியே எடுத்தாகணும்ல.
ம்.
இந்த வெளியே எடுக்கிற முறைகளை தான் இயற்கை மருத்துவத்தில் டீடாக்சிஃபிகேஷன் சொல்லுவோம், புரியுதுங்களா? அதாவது நம்ம எப்படி வெளியே எடுக்கிறோம்? நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க, நம்ம வெளியே போயிட்டு வந்த உடனே கை கால்லாம் கழுவணும். கொரோனா பீரியடில் மட்டும் கழுவக்கூடாது, ஜென்ரலாக கை கால் சுத்தம் மொத்தமாக.
ம்.
ஏன்னா நம்ம ஸ்கின்ல எல்லா இடத்துலையும் ஹக்கில் ஹக்கில் எல்லா இடத்துலையுமே வேர்வைகள் தேங்கி இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கும். அதை நம்ம புது தண்ணியை வச்சு துவங்கும் போது கெட்டது தேங்காது, அந்த இடத்துக்கு ஏர் சர்க்குலேஷன் போகும்.
ம்.
இதே போல் காலையில் எழுந்திரிச்ச உடனே மூஞ்ச கழுவி நல்லா கம்மை மசாஜ் பண்ணுவோம்.
ம். ம்.
இப்போ எலக்ட்ரிக் ப்ரஷ்ஷை வச்சு இவங்க பல்ல ஷைன் பண்ணலை, புரியுதுங்களா?
ம்.
ஹார்பிக்லாம் போட்டு ஷைன்லாம் பண்ண வேண்டாம். You should massage your gums properly. அங்கே இருக்க கேபிலரிஸை ஸ்டிமுலேட் பண்ணிங்கன்னா கட்டு கிளியர் ஆகும். யார் கா காலையில் எழுந்திரிச்சு நல்லா கம் மசாஜ் பண்ணுறாங்கன்னா அவனுக்கு மலம் போகும்.
அது எப்படி கனெக்டட்னு சொல்கிறீங்களா உள்ள?
It is connected தான், சரிங்களா?
ம்.
அண்ட் then நாக்கு கோலைய காரி துப்புவோம், டீடாக்சிஃபிகேஷன், புரியுதுங்களா? மூக்கை நல்லா சீந்தி உள்ளே இருக்கிற இந்த அழுக்கில் இந்த மியூக்கஸில் இருக்க சைனஸ்ல மியூக்கஸ் ஃபார்மேஷன் இருக்கும், அது எல்லாம் கெட்டது.
ம்.
நேற்று நம்ம மூச்சு இழுத்தோம்ல, இழுக்கும்போது அதுலேருந்து கெட்டதெல்லாம் தேங்கி இருக்குல்ல, அந்த மூச்சை நான் வெளியே எடுக்கிறேன், அந்த சளிகளை வெளியே எடுக்கிறேன்.
ம். ம். ம்.
அந்த சளிகளை வெளியே எடுக்கும்போது அடுத்த இம்மீடியட்டாக நெஞ்சு சளி நமக்கு மியூக்கஸாக இங்கே ஒரு தடுப்பு சுவராக ஃபார்மேஷன் ஆகிடும்.
இது மாதிரி பண்ணும்போது ஒரு சில டைம் வந்து ரொம்ப டயர்ட்னஸாக ஃபீல் ஆகும் தெரியுமா?
ஆமாம், இது கண்டிப்பாக அதுதான்.
அது வந்து பண்ண மாட்டாங்க அதனால.
இது வந்து நோய் உற்றவர்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்க. நான் ஜெனரல் லைஃப் ஸ்டைலில் நான் பேசுகிறேன்.
ஓ. ஓ.
நம்ம ஜென்ரல் லைஃப் ஸ்டைல், அதாவது நம்ம ஜென்ரல் லைஃப் ஸ்டைலில் வந்து நோய் உற்று மருந்து எடுத்து ஆக்சிடென்ட் ஆனவங்களுக்கு இதெல்லாம் சரியாகுமா?
ம். ம்.
ஆகா.
ம்.
நம்ம வாழும்போது அடுத்த தலைமுறைக்கு இதெல்லாம் கற்றுக் கொடுக்க கொடுக்க அவங்களுக்கு அந்த பிரச்சனை வருமா?
ம். ம்.
இப்போ நீங்கள் நோய் விட்டு பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறமா ஆனால் எனக்கு பண்ண எனக்கு பிரச்சனை வருது, நான் விரதம் இருந்தால் பிரச்சனை வருது, நான் காலையில் ஒரு வேளை சாப்பிடலாம் எனக்கு பிரச்சனை வருது, இது மக்கள் அவங்க குறைபாடை தீர்க்கிறதுக்காக சொல்கிறாங்க.
ம். ம்.
நம்ம சமுதாயத்தை நம்மளோட அழிய போகிறது இல்லைல்ல, புரியுதுங்களா?
ம்.
இன்னும் தொண்டு தொட்டு பல ஆண்டு நம்ம வாழணும். அதுக்கான சிஸ்டமேட்டிக் லைஃப் தான் Naturopathy.
ஓகே.
ஓகே, இப்போ நம்ம இந்த கழிவுகள் மூலிமா நம்ம எடுத்துட்டு கண்ணை கழுவி கண்ணுல இருந்து இப்போ பாதி பேருக்கு பார்த்தீங்களா கண்ணீரே வர்றதில்லை.
ம்.
ஒரு டெத்துக்கு போனாலும் கண்ணீர் வர்றதில்லை. ஏன்? வெளிச்சத்தை பார்த்து. முன்னாடிலாம் டிவியை வந்து ஒரு பத்தடியில் இருந்து பார்த்தாலே திட்டுவாங்க. அப்போ கலர் டிவி வந்தால் கலர் டிவி யாரும் பார்க்கக்கூடாது அப்பா, கண்ணு கட்டுடும்பா மூளை கட்டுடும்பான்னுவாங்க முன்னாடி.
ம்.
அதுக்கப்புறமா நம்ம கம்ப்யூட்டர் வந்தோடனே ஐயோ இவ்வளோ பக்கத்தில் ரெண்டு அடியில் பார்க்குறோமே நம்ம கண்ணு கட்டு. இப்போ ஒரு அடி கூட கிடையாது. அப்போ கண்கள் எல்லாம் கண்ணீரே வர்றது கிடையாது, ட்ரை ஆயிடுது.
ட்ரை ஆயிரும் அப்படிங்க.
ட்ரை
ஒரு சில பேர் கலங்கிக்கிட்டே இருக்குமே எப்போ பார்த்தாலும், அதுவுமே வந்து அந்த ஸ்ட்ரெயின் பண்றதுனால தானே.
ஆமாம், ஓவர் ஸ்ட்ரெயின்ல இது. இதனால என்ன ஆகும், கண்ணுக்கும் லிவருக்கும் கனெக்டிவிட்டி இருக்குது.
ஓ.
ஓகே, அதே போல் நம்ம அஞ்சு அஞ்சு புலன்களும் அஞ்சு சென்சினரி ஆர்கன்ஸுக்கும் மெயினாக உள்ளே இருக்கிற ஆர்கன்ஸுக்கு சம்மந்தம் இருக்குது, நிறைய சம்மந்தம் இருக்குது.
ஓகே.
இதை படிக்க படிக்க நம்ம புரிஞ்சிக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த Naturopathy யில் இந்த க இந்த இறந்து போன அணுக்கள் வெளியே வருது இல்லை, அது இந்த ரூபத்தில் வெளியே வரும்.
ம். ம்.
அதோட பெருசு மலம்.
ம்.
ஏன்னா மலம் தான் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் our ஸ்டாக்னண்ட்டை படிச்சிருக்கும்.
ம்.
அதே போல் ஜலம், அதே போல் இந்த இதெல்லாம் நம்ம க்ளீனாக வாழும்போது நமக்கு நோய் ஏன் வராது, நமக்கு இந்த தேக்கங்கள் ஆன இதெல்லாம் வெளியே வந்துடும்.
ம்.
இப்படி தான் நம்ம நம்ம இப்படி தான் நம்ம இயற்கை முறையிலே நம்ம சிறு வயசுலேருந்தே நம்ம டீடாக்சிஃபிகேஷன் பண்ணிட்டு வரோம்.
ஓகே. நான் என்ன கேட்க விரும்புகிறேன்னா, இப்போ ஒரு ஒருத்தர் வந்து இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற விஷயத்தை கடைப்பிடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், விரதம் இருக்காங்க. இப்போ வந்து அவங்க வந்து எதுவும் சாப்பிட்ருக்க மாட்டாங்க. இப்போ அடுத்த நாள் அவங்க உடம்புல வந்து மலம் கழிக்கிறதுக்கு லேட் ஆகும், இல்லைன்னா வராது. அப்போ அது பிரச்சனை ஆகாதா?
கண்டிப்பாக நீங்கள் வந்து நோயுற்றவர்களுக்கு கேட்குறீங்க, புரியுதுங்களா?
ம்.
நான் ஒரு வேளை சாப்பிட்லன்னா எனக்கு மயக்கம் வரும் நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம்.
இப்போ அதுதானே கேட்க வந்தீங்க, ம என்னால் எப்படி விரதங்க?
ம். ம்.
ஆ
இல்லை இல்லை, விரதம் எடுத்திருந்த போது இப்போ நம்ம சாப்பிட்ருக்க மாட்டோம். ஒரு நாள் ஃபுல்லாக விரதம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவங்க வயிற்றுல எதுவும் இருக்காது.
ம் ஆமாம்,
ஓகே, ஸோ அந் அது மூலியமா நெக்ஸ்ட் டே அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து சரியா மோஷன் போகாது, இல்லை போ வரவே வராதுன்னு வச்சுக்கோங்க.
கண்டிப்பாக. ஆ
அந்த ஒரு நாள் வந்து வராமல் இருக்கும்ல, அப்போ அது பிரச்சனை ஆகாதான்னு கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம். ஆக்சுவலாக ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்ம ஒரு ஃபுட்டு கன்சியூம் பண்ணுறோம்.
ஆ ம்
சாப்பாடு நம்ம எதுக்கு சாப்பிட்றோம்? மலம் கழிக்கிறதுக்காக.
Energy எனர்ஜிக்கு.
ஆ எனர்ஜிக்காக தானே சாப்பிட்றோம்.
ம்
மலம் கழிக்கிறதுக்கு சாப்பிட்றோமா?
இப்போ ஓகே, நம்ம அப்போ உடம்புல இருக்க டீடாக்சிஃபிகேஷன் எதுல எது வழியா போகும் அப்போ?
ஓகே, இது நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்
நம்ம உணவு அருந்துறோம், அந்த உணவு நமக்கு ஸ்டாமினாக்காக தானே போகணும், எனர்ஜிக்காக தானே போகணும்.
ம் ம் ம்
நீங்கள் ருசிக்காகவும் ஜாஸ்தியாகவும் உணவு அருந்துறீங்க. உங்கள் உடல் வேலைக்கும் இன்னைக்கு நீங்கள் என்ன உழைச்சிக்கிறீங்களோ அதுக்கு தான் உணவு ஜீரணமாகும்.
ம்
மிதம் மிஞ்சியது மலமாகுது.
ம்
அப்போ நீங்கள் விரதங்கள் இருக்கும்போது நம்ம பாடியில் இருக்கிற டெட் செல்லை நம்ம குடலாகப்பட்டது உறிஞ்சி கடித்து தின்னுடும்.
ம்
ஃபாஸ்டிங் இருக்க அதுக்கு தான் சொல்கிறாங்க. டெட் செல்லு சிலர் கொழுப்புலாம் இருக்கும்ல, நமக்கு பசி பசி சிறுகுடல் பெருகுடலை திங்குதுன்னு வாங்க சொல் சொல்லுவாங்க தெரியுமா?
ம்
ஆ நமக்கு அப்போ இந்த சிறுகுடல் என்ன பண்ணும், பெருகுடலில் இருக்கிற கழிவுகளை திங்க ஆரம்பிச்சிடும்.
ம்
அப்போ நமக்கு பெருகுடலில் ஸ்டாகண்ட் ஆகிருக்கிற இந்த கழிவுகள் எல்லாமே குறைஞ்சு இதுதான் நடக்கும் நம்ம உண்ணா விரதம் இருக்கும்போது.
ம்
இப்போ இவங்க வந்து இந்த உணவை சாப்பிட்டு இவங்களுக்கு மலம் போலன்றீங்களே, மலம் போகாததெல்லாம் பிரச்சனை இல்லை, அஜீரணமானதான் உங்க உடம்புல தேங்கும். அப்போ நம்ம எவ்வளோ உழைக்கிறோமோ அவ்வளோக்கு நம்ம கன்சியூம் பண்ண நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு நோயே கிடையாது. இவங்க நாக்கு ருசிக்காக உணவு அருந்தி ஜாஸ்தியாக உணவு அருந்துறது தான் மலமாக வருது.
ம் நீங்கள் நிறைய சொன்னீங்க சார், Naturopathy யில் பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து அதாவது மெடிசின்ஸ் இல்லாமல் எப்படி வந்து அந்த நீங்கள் சொன்ன கழிவுகள் மூலியமாகவும் வெளியில் வரக்கூடிய எக்ஸசிவ் அந்த ஸ்வெட் மூலியமாகவும் அது மூலியமாக வெளியில் வர வச்சு Cure ஆகிற விஷயங்கள் வந்து நேச்சுரலாகவே உடம்பு தன்னை தானே வந்து Cure பண்ணிக்கும்னு சொல்லி சொல்கிறீங்க.
இதுதான் ஃபேக்ட்.
பட் ஒரு சில உணவுகள் வந்து நம்ம சாப்பிடுவோம் டெய்லி, அது நமக்கு தெரியாமலே சாப்பிடுவோம்.
ம் கண்டிப்பாக.
ஒரு ருசிக்கு சாப்பிடுவோம், பசிக்கு சாப்பிடுவோம், ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வரல பசியில் சாப்பிடுவோம்.
ஆமாம்.
பட் இந்த வயிறு, இந்த குடலுக்கு இந்த உணவு ஒத்துக்கவே ஒத்துக்காது, இது பார்த்தாலே இந்த வயிறு வந்து பயப்படும் அப்படின்ற மாதிரியான உணவு, அது என்ன உணவு?
ம் பயம் நல்லா புரிஞ்சுக்கணும். ஜென்ரலாக ஒரு கொஸ்டின் கேட்டுங்க, நம்ம உடம்புக்கு ஒத்து போகாததுன்னு ஒன்றும் கிடையாது, ஒத்துக்கிறதும் ஒன்றும் கிடையாது.
ம் ம்
நல்லா புரிஞ்சுக்கோங்க. The way you consume your food.
ம்
நான் இப்போ உங்களுக்கு ஒரு டெமோ காட்டுறேன்.
ம்
இது தண்ணி.
ம்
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 இன்னும் சுரந்துட்டு தான் இருக்கு எனக்கு. நான் இப்போ என்ன பண்ணேன்?
தண்ணீரை வச்சு கொப்பிச்சிங்க.
தமிழ் வச்சு ஜாஸ்தியெல்லாம் குளிக்கல.
கொப்பளிச்சு. ம்.
ஓகே, ஒரு ஃபஸ்ட்டாக ஒரு அஞ்சு வாட்டி கொப்பளிச்சு, நிறையா இருந்தாலும் கொஞ்சம் முழுங்கினேன்.
ம்.
அதே போல் ஒரு அஞ்சு அஞ்சு வாட்டி கொப்பளிச்சேன். Okay, the way I consume whatever it may be, இது தண்ணியை தான் குடித்தேன்.
ம். ம்.
ஓகே, இந்த தண்ணி உள்ளே போய் என்ன பண்ணியிருக்கும்னு நினைக்கிறீங்க? என்ன சுரக்குது எனக்கு?
உமிழ்நீர் சுரக்குது.
ஓகே, உமிழ்நீர் சார் ஒன்று புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த தண்ணி ஒரு foreign body, it doesn't have any sense at all.
ம். ம்.
நம்ம ஒரு காய்கறி, அந்த காய்கறி சாப்பிடலாமா, இந்த காய்கறி சாப்பிடலாமா, நீங்கள் அப்புறமா வேறு ஏதாவது நான்வெஜ்லாம் சாப்பிடலாமா, சில கேள்வி வரும்.
ம். ம். ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம ஆறு அறிவு படைத்த மனிதர்கள்.
ம்.
We are having six sense.
ம்.
ஆ, இப்போ தண்ணிக்கு ஜீரோ சென்ஸு.
ம்.
நீ செடி கொடிக்கெலாம் எத்தனை சென்ஸு? ஓர் அறிவு.
ம்.
ஆ, நீர் வாழ்வனுக்கு ஈரறிவு, ஊர்வனுக்கு நான் மூன்று அறிவு, பரப்பனுக்கு நாலு அறிவு, ஓடுவனுக்கு ஐந்து அறிவு, நமக்கு ஆறு.
ம்.
அதில் நிறைய பேர் கம்மியாக இருக்காங்க, சரிங்களா? அதை விட்டுருங்க.
ம்.
இப்போ இந்த ஜீரோ சென்ஸு நம்ம பாடிக்குள்ளே நம்ம போகும்போது இம்மீடியட்டாக நம்ம வெள்ளை அணுக்களில் பிரெயினுக்கு கமாண்ட் கொடுத்துரும்.
ம். ம்.
கொடுத்த உடனே பிரெயின் என்ன சொல்லும்? அது யாருன்னு பாடுறா, அந்நிய வாரான் உடம்புக்குள்ள, அலோவ் பண்ணாது, வாந்தி தான் வரும். உடனே யாருன்னு பாடுறோன்னு சொன்னோன்னா அதுக்கு உடனே இம்மீடியட்டாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அது எல்லாம் சார் அவன் இந்த கலரில் இருக்கான், இந்த டேஸ்ட் இருக்கான், இந்த குணத்தில் இருக்கான், இவன் நமக்கு பாதிப்பு அற்றவன். உடனே பிரெயின் என்ன சொல்லும்? உடனே ஓகே, அவனை நம்மாலாக்கி கன்வெர்ட் பண்ணி உள்ள விடு, அவனை நம்மாலாக்கி கன்வெர்ட் பண்ணி. இப்போ நம்மாலாக்குறது எப்படி கன்வெர்ட் பண்ணுவீங்க?
ம்.
சும்மா விட்டா வாந்தி தானே வரும்.
ம்.
உடனே அது இமீடியட்டாக சலைவரி கிளான்ஸை செக்ரிகேட் பண்ணி வச்சு சலைவரி ஜூஸஸை வர வைக்குது. இப்போ நீங்கள் என்ன ஃபுட்டு கன்சூம், நான் இப்போ தண்ணி குடித்தேன், அந்த வாட்டரும் இந்த சலைவரி ஜூஸும் கடையுது.
ம்.
கடைஞ்சா என்ன கிடைக்கும்? அமிர்தம் கிடைக்கும். கடைஞ்சா அமிர்தம் கிடைக்கும். இந்த ரெண்டு ஜூஸும் ஃபார்ம் ஆகி ஒரு செப்பரேட் நமக்கான அமிர்தம் நம்ம வாயில ஜாலியாக ஸ்டோர் ஆயிடுச்சு. என்ன சுரக்குது?
ம்ஹ்ம். ம்.
இந்த அமிர்தம் தான் நமக்கு தேவை. இந்த அமிர்தம் தான் ஸ்டாமினா, இந்த அமிர்தம் தான் Energy நமக்கு.
ம்.
புரியுதுங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், தண்ணி ஒன்றுமே இல்லாத பொருளாச்சு.
ம். ம்.
ஆனால் இப்போ தண்ணியை இப்போ வெளியே துப்புனா இந்த ஸ்டாமினா, இந்த அமிர்தமும் கொட்டிடும். அதனால் என்ன பண்ண, தண்ணி தானே நமக்கு யூரின் வெளியிட வரட்டும், ஸ்வெட்டிங் வெளியிட வரட்டும். நான் தண்ணியை முழுங்கிட்டேன். தண்ணியை முழுங்கினோன்னே அப்போ இந்த அம் அமிர்தத்தை உள்ளே அனுப்புகிறேன். இந்த அமிர்தம் உள்ளே போகும்போது நம்ம பிரெயின் என்ன சொன்னேன், டே அமிர்தமே வந்துச்சுடா, அதை நம்ம உடம்புக்குள்ள லைன் கட்டி நிற்கிறாங்க. ஒரு செல் எனக்கு சர்க்கரை வேணும்னு சொல்லுது, ஒரு செல் எனக்கு புரதம் வேணும்னு சொல்லுது, ஒரு செல் எனக்கு புரோட்டீன் வேணும்னு சொல்லுது, ஒரு செல் எனக்கு Nutrition வேணும்னு சொல்லுது. இந்த அமிர்தத்தை அதுவாக கன்வெர்ட் பண்ணி கொடுடான்னு நம்ம மூளை சொல்லும்.
ம்.
அப்போனா புரிஞ்சுக்கோங்க, whatever you consume, whether it is water, கீரை, எது வேணா இருந்தாலும் பசிச்சு நீங்க குடிக்கும்போது, பசிச்சு சவிச்சு மென்னு உமிழ்நீரோட நீங்க குடிக்கும்போது அது சத்தா கன்வெர்ட் ஆகும், ஏற்றுக்கும், உடம்பு ஏற்றி அது செல்லுக்கு நல்ல ரத்தமாக அனுப்பும்.
ஏற்றுக்கும்.
இந்தந்த ஃபுட்டுன்னு தேவை கிடையாது, அது எல்லாமே ஹம்பக். புரிஞ்சுங்களா? The way you consume really matters, not the food you consume.
Okay
அதுதான் Naturopathy.
ஓகே, ரொம்ப நல்லா புரிஞ்சுது. அதாவது நம்ம உடம்புலேயே நமக்கு வந்து உதவி செய்யறதுக்கான நிறைய செல்களும் சரி, அதாவது இயற்கையாகவே அமைஞ்சிருக்க ஒரு விஷயத்த நீங்கள் அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத Naturopathy மூலியமா சொல்லி தரீங்க.
ஆமாம், இதுதான் நம்ம சின்ன வயசுலேயே சொல்லியிருப்பாங்க, நொறுங்க தின்றால் நூறு வாரு.
ம்
அதுக்காக மூர்க்கத்து நொறுங்கி நொறுங்கி ஏற்றுங்க சொல்லிருக்காங்க. The way you consume, chew பண்ணி மென்று எதுனாலும் கூலாக்கி குடிச்சு முழுங்கும் போது அந்த அமிர்தம் இருக்குல்ல, அந்த அமிர்தம் தான் மருந்து.
ம்
இதை நான் சாதம் சாப்பிட்டாலும் சரி, சாம்பார் சாப்பிட்டாலும் சரி, ஒரு கீரை சாப்பிட்டாலும் சரி, ஆ இதில் ப்ரோட்டீன் இருக்குது, அதில் அயன் இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இருக்கும், அதுக்குண்டான அயன் இருக்கும், செடிக்கு உண்டான அயன் அதுக்கிட்ட கொடுத்துருக்காரு, நம்ம உடம்புக்கு உண்டான அயன் அதுக்கிட்டே கொடுத்துருப்பாரு. இல்லை, அதை நாம் உண்ணும் முறை தான் நமக்கு அது சேஞ்ச் பண்ணாத வேக வச்சு அது நம்ம உடம்பின் பதத்துக்கு மாற்றங்கள் செய்து நாம் அதை கடைசியாக அருந்தும் போது தான் எல்லாமே புரோட்டீனாகவும் போகும், கால்சியமாகவும் போகும், எல்லாமே போகும்.
ம் ஓகே, சூப்பராக சொன்னீங்க Doctor. எப்படி வந்து Naturopathy யில் ஒரு நோயை அணுகுறீங்க, அதே மாதிரி அதுக்கு சால்வேஷன் எங்கே இருக்குது அப்படிங்கிறது நம்ம நேயர்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்டர்வியூவில் சந்திக்கலாம். Thank you doctor.
நன்றி.
Thank you.